சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இந்து கலாச்சாரத்தில் பல விஷயங்கள் அதிசயங்கள் நடந்தாலும் அப்படி என்னதாங்க இப்போ இதில் இருக்கு அப்படின்னு கேள்விகள் நிறைய பேர் மனசுல இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு எக்கச்சக்க எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. ராமர் என்ன பண்றாரு, ராவணனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த இது வந்துடுது, பிரம்மாத்தி தோஷம் வந்துடுது. ஸோ அதனால ராமேஸ்வரத்தில் வந்து அவர் பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ அனுமாரை கூப்பிட்றாரு, ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நீ என்ன பண்ணுறன்னா நேராக காசிக்கு போ. காசிக்கு போயிட்டு ஒரு சிவலிங்கம் சுயம்புலிங்கமாக ஒன்று பார்த்து இங்கே எடுத்துகிட்டு வந்துடு, எடுத்துகிட்டு வந்துட்டா அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அனுமார் என்ன பண்ணுறாரு, உடனே ஒரே ஜம்ப் நேராக காசிக்கு போயிடுறாரு. காசிக்கு போன உடனே அங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாரு, எதை பார்த்தாலும் லிங்கமாக தெரியுது, அவருக்கு எது சுயம்பு லிங்கம் தெரியல. ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காரு. இருக்கும்போது என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு. இந்த காசின்றது என்னன்னா முழுக்க முழுக்க கட்டுப்பாடு உள்ள ஒரு ஊர். யார் கட்டுப்பாடுன்னா காலபைரவருடைய கட்டுப்பாடு. ஸோ காலபைரவர் தான் காசியோடைய ராஜா. அவர் தான் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. காவல் தெய்வம் அவர் தான். அவர் தான் பால இந்த என்ன சொல்லுவாங்க, திக்பாலகர் சொல்லுவாங்களா, போல எல்லா திக்கிலையும் அவர் தான் உட்காந்துக்கிட்டு பாதுகாக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை மீறி இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு ஆஞ்சநேயருக்கு தெரியப்படுத்தணும். இதை முதல்ல விருப்பப்படுறது யார் அப்படின்னா கருடன். கருடன் என்ன பண்றாரு, சுய அவருக்கு தெரியும் சுயம்புலிங்கம் எதுன்னு. சுயம்புலிங்கத்துக்கு மேல கருடன் சுத்துறாரு. சுத்தின உடனே அதை பார்க்குறாரு. பார்த்த உடனே ஓ இதுதான் அந்த இதுவோ சுயம்புலிங்கமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கும் போது ஒரு பல்லி சொல்லுது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு டிக் டிக் டிக்னு சவுண்டு கொடுத்து, அப்போ இதுதான் தெரிஞ்சுட்டு அந்த லிங்கத்தை எடுக்கிறாரு. எடுக்க போகும்போது காலபைரவர் வந்து நிற்கிறார். நின்றுட்டு நீ வந்து லிங்கம் எடுத்துட்டு போற தப்பு இல்லை, ஆனால் என் பர்மிஷன் இல்லாமல் என் ஊர்ல வந்து கையை வச்ச பாரு, இது ரொம்ப தப்பு, நீ போல என்னை கேட்காம கேட்ட தப்பு அப்படின்றாரு. இப்போ ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்தவொடனே சண்டை வந்துடுது. பயங்கரமான போறான் ஆஞ்சநேயருக்கும் காலபைரவர். காலபைரவர்லாம் சிவனுடைய அம்சம். எப்படி இருப்பார் ஆஞ்சநேயர்? சிவனுடைய அம்சம், ரெண்டுமே சிவனுடைய ரூபம். அப்போ ரெண்டுமே அடிச்சுக்குது. அடிக்கும் போது தேவர்களுக்கு பயம் வந்துடுது. உடனே முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வந்து காலபைரவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்றாங்க, ஐயா மன்னிச்சிருங்க, கொஞ்சம் அனுகிரகம் பண்ணுங்க, உலக நன்மைக்காக தான் இந்த லிங்கம் ராமேஸ்வரத்துக்கு போகுது, அதனால தயவு செஞ்சு நீங்கள் இதை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கும்பிடுறாங்க. கும்பிடும்போது அப்போ சரி ஓகே ரைட் அப்படின்ட்டு காலபைரவர் அக்செப்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகும் பெர்மிஷன் தராரு. அவர் பெர்மிஷன் இல்லாமல் செய்தது தவறு. அதனால இருந்தாலும் அப்புறம் பெர்மிஷன் தர போயிடுறாரு. அப்போ கருடனை பார்த்து சொல்றாரு, இங்க அவர் வந்து வெளியிலேருந்து வந்தாரு எடுத்துட்டு போறாரு, பட் நீ இங்கே இருக்கிற என் கட்டுப்பாடு இருக்கு தெரிஞ்சு நீங்க செய்ய தப்பு, அதனால் உங்க ரெண்டு பேருக்குமே நான் சாபம் தரேன் அப்படின்ட்டு கருடன் இனி காசியில் பறக்கவே கூடாது அப்படின்றாரு. அதே போல பல்லி அங்கு இனி கௌலி கத்தக்கூடாது, கத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. இன்னைக்கு வரைக்குங்க இது நடந்து பல யுகங்கள் தாண்டிடுச்சு. இன்னைக்கும் காசியில கருடன் வட்டமிடாது, பல்லி சவுண்டு கொடுக்காது. இது கடவுளுடைய சக்தியை நமக்கு உணர்த்துறது. நம்ம இந்து கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இது வழி வழியா நடந்துகிட்டு வர்றதால தான் அந்த நம்பிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணத்தில் இது மிக முக்கியம். நிறைய பேர் உங்களை சுற்றி இருக்கவங்க கேட்பாங்க, என்ன அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த கதையை சொல்லுங்க, எல்லாருக்கும் பார்க்க சொல்லி சொல்லுங்க, இதை கேளு இதை கேளு, இதில் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. ஏன்னா அன்னைக்கு விட்ட அந்த சாபம் இன்னைக்கு வரைக்கும் காசியில் அதிசயமாக நடந்துகிட்டு இருக்குன்னா கடவுள் சக்தி எவ்வளோ சக்தி. இதுதான் நம்ம இந்து கலாச்சாரம். இந்து கலாச்சாரத்தோட சக்தி இதுதான். சாய்ராம். நல்லது நடக்கும்.